தொடராக மதீனா உடைய சிறப்பு அம்சங்கள், அதே போல மதீனாவுடைய சட்ட திட்டங்கள் சம்பந்தமாக பார்த்து வருகிறோம். கடந்த வகுப்புகளில் மதீனாவுடைய சிறப்பு, அதனுடைய சட்ட திட்டங்கள் ஓரளவு பார்த்தாலும் இன்றைய தினம் குறிப்பாக மஸ்ஜிது நபவி, புனித மஸ்ஜித் நபவிலே தொழக்கூடிய ஒரு சில சட்ட திட்டங்கள். இந்த சட்டத்தை பொறுத்த மட்டில் மஸ்ஜித் நபவிக்கு மாத்திரம் உரித்தானதல்ல. குறிப்பாக எந்த பள்ளியில் தொழுதாலும், எந்த வணக்கஸ்தலத்தில் நாங்கள் அல்லாஹுடைய இறை இல்லங்களில் தொழுதாலும் பேண வேண்டிய ஒரு சட்டத்தை தான் இந்த தினம் பார்க்க இருக்கிறோம். அதுல இமாம் அவர்கள், முஅல்லிஃப் அவர்கள் ஹுக்முல் முரூரி பைன எதையில் முசல்லி, அதாவது ஒருத்தர் தொழுதுட்டு இருக்கிற நேரம் அவருக்கு இடையால போறது, அது சம்பந்தமான பாடம் தான் இன்றைக்கு. அப்படி போகலுமா ஏறாதா?
கூடாது.
ஆனால் போறதை பார்க்கிறோம் அறத்துல, குறிப்பாக சூழ்நிலைக்கு என்ன எப்படி செய்யறாங்கன்னா, ரைட்.
சூழ்நிலை
இப்போ ஏட பள்ளிகளாக இருந்தால் நம்முடைய ஊர்ல அல்லது பெரிய அளவில் சன திரள் இல்லாத பள்ளிகளாக இருந்தால்
போகக்கூடாது.
தனியே போகக்கூடாது, எனக்கு தடுக்க மேலும். இன்றைக்கு மஸ்ஜித் நபியில பார்க்கிறோம் அப்படின்னு இல்லை. மஸ்ஜித் நபியில அதாவது இந்த ஹரத்துக்கு வரக்கூடிய எல்லாருக்குமே பரிபூர்ணமா மார்க்கத்தை விளங்கி அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள் அல்ல. அறம் என்பது எல்லாருடைய உள்ளத்திலுமே இருக்கக்கூடிய ஆசை. என்றைக்காவது ஒரு நாள் அறத்துக்கு போகணும், அங்கு தன்னுடைய வணக்க வழிபாடுகளை செய்யணும் என்பது பொதுவாக எல்லா முஸ்லீம்களிடத்திலேயே மிக்கும். ஆனா அவர் ஊருக்கு போனால் பள்ளிக்கும் போக மாட்டாரு, அப்படித்தானே? அப்படியான ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா நல்லா பாதுகாக்கணும். அப்ப அப்படியான மனிதர்களுக்கு என்ன செய்ய முடியாது? இந்த சட்ட திட்டங்களை விளங்கி நடைமுறைப்படுத்துவது கஷ்டம். அதனாலதான் பாக்குறோம், தொழுதுட்டு இருப்போம், அவரு அங்கிட்டு போ, அதாவது அதை தாண்டி போகாம போகலாம், வேற வழியால போகலாம். ஆனா என்ன செய்வாரு? அப்படியே நம்மளை தாண்டியே போவார். ஆனால் இதனுடைய உண்மையாகவே சட்டம் என்ன? இப்படி போகலாமா கூடாதா? அப்படி போகலாமா இருந்தா எப்ப போகலாம் என்கிற சில சட்ட திட்டங்களை முஅல்லிஃப் அவர்கள் இங்கே பதிவு பண்ணியிருக்கிறார். அதுல குறிப்பாக இப்படி கடந்து போகக்கூடிய அந்த நபர்களை ரெண்டா பிரிக்கலாம். அப்படின்னா கடந்து போறது ரெண்டு வகையா இருக்குது. அதுல ஒன்னாவது வகை என்னென்றால், தனி மனிதர் தொழுகிறார். தனி மனிதர் அதாவது அவர் இமாமுடைய ஜமாத் இல்ல, இமாம் ஜமாத் நடக்கிறது, இமாம் இருப்பாரு, அவருக்கு பின்னால மக்கள்லாம் தொழுவாங்க. அப்படி இல்லாம நான் தொழுது கொண்டிருக்கிறேன் அல்லது உங்கள யாராவது தொழுது கொண்டிருக்கிறார். அப்படி இமாம் தான் தொழுவிச்சாலும் இமாமுக்கு முன்னால சுத்ரா என்று இருக்கிறது. சுத்ராண்டா என்ன? தடுப்பு. தொழுகைக்கு முன்னால அல்லாஹுடைய தூதர் வைக்கக்கூடியது சுத்ரா. ரைட்.
தமிழா அது அரபியா?
சுத்ரான்றது அரபி, அதனுடைய தமிழாக்கம் வந்து மறைப்பு அல்லது தடுப்பு அப்படின்னு சொல்லலாம். ரைட்.
சுத்ரா.
சுத்ரா.
இப்போ தனிநபர் தொழுற நேரம் என்ன செய்ய முடியாது? அப்படிதான் அவர் தான் யோசிக்கணும். யாரு? கடந்து போகக்கூடியவர் தான் யோசிக்கணும். இப்ப நாங்க அதாவது மஸ்ஜித் நபவியில இருக்கலாம், மற்ற பள்ளிகள்ல இருக்கலாம். ஒருத்தர் தொழுது கொண்டு இருக்கிறார், சுத்ரா வைத்திருக்கிறார், முன்னால தூண் இருக்கிறது அல்லது ஏதோ ஒரு மறைப்பை வைத்திருக்கிறார். அதையும் தாண்டி நம்ம போகலாம்னு கேட்டா ஒரு காலம் போக முடியாது, போகக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் புகாரி முஸ்லிம் போன்ற நபிமொழி தொகுப்பு நாம் பார்க்கிறோம். அதாவது லவ் யஅலமுல் மாரு பைன யதையில் முஸல்லி மாதா அலை, அதாவது கேள்வியா கேட்கப்பட்டு ஒரு மாறுண்டா கடந்து போகக்கூடிய அந்த மனிதர் கடந்து போவாராக இருந்தால் அவருக்கு என்ன தண்டனை, மாதா அலைஹி மினல் இஸ்ம், என்ன பாவம் அப்படின்னு கேட்கிற நேரம் லகான ஐயகிஃப அர்பஈன், அவரு 40 வருடங்களா, 40 நாட்களா, 40 மாதங்களா என்று தெரியாது. இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கிற வாசகம் என்னென்றால் யகிஃப அர்பஈன் 40. இப்ப இத அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய நபர் சஹா, அதாவது சஹாபாக்களுக்கு பின்னால வந்து தாபி அவர் என்ன சொல்லலாண்டால் இதுல எதுன்னு தெரியல, வருஷமா இருக்கலாம், ரசூலுல்லாஹ் வருஷத்தை சொன்னாங்களா அல்லது நாட்களை சொன்னார்களா இப்படின்னு தெரியல. ஆனா 40 நாட்களோ வருடங்களோ அவர் பொறுமையாக நிக்கணும். கைருன் லஹு ஐயமுர்ர பைன அலைஹி, அவர் கடந்து போறதை விட 40 நாட்களோ 40 மாதங்களோ வருடங்களோ அப்படி காத்திருக்கிறது சிறப்புக்குரியது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க என்று இந்த செய்தியை நான் பார்க்கக்கூடியதா இருக்கிறது. புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தத்தில் இந்த செய்தி பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. அப்ப பாருங்க, தொழுகையுடைய அவ்வளவு உன்னத தன்மை தான் இது. என்னது தொழுகைன்னா? என்னது தொழுகைன்னா என்ன? வணக்கம். இன்னும் தாண்டி சொல்றதா இருந்தால் அடியானுக்கும் ரப்புக்கும் இடையிலான உரையாடல். அந்த உரையாடல்ல அல்லாஹ் பற்றியான அச்சம் இருக்கும். எங்களுடைய எண்ணம் என்றைக்கும் திசை திருப்பிவிடக் கூடாது, அது எதுவாக இருந்தாலும். அப்ப மனிதனுக்கும் அதான் கட்டளை. என்னது? ஒரு அடியான் அல்லாஹோடு தொடர்பு படுத்தி கொண்டிருக்க, தொடர்போடு இருக்கிற நேரம் என்ன செய்ய முடியாது, அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதான் பகுதி. அதனால்தான் நீங்க பல வருடங்கள், 40 வருடங்கள் அல்லது 40 நாட்கள் நம்ம எடுத்துக்குவோம். சரி, 40 மணித்தியாலும் வச்சுக்குவோமே, அப்படியா இருந்தாலும் நீங்க அவ்வளவு நேரத்துக்கு வெயிட் பண்றது சிறந்தது. அப்போ அது எவ்வளவு ஒரு பாரதூரமான விஷயம்ன்றது. அதாவது இப்ப மல்லிஃபவங்க இதை நிறைய ஹதீஸ்ல போட்டு நிறைய கேள நீங்க சுருக்கமா சொல்லி இருக்கிறாங்க. இது அல்லாம அதை பற்றியான எச்சரிக்கை பல இடங்களை எங்களுக்கு பார்க்கக்கூடியதா இருக்கிறது. அதே நேரத்துல இப்போ ஒருத்தர் உண்மையாகவே மனிதன் பயணிக்கிற பாதையில தொழுகிறார். மமர்ராத், அதாவது அந்த மஸ்ஜித் நபியா இருந்தாலும் கூட மக்கள் போக்குவரத்து பண்ணுவதற்கான சில இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப அதுல தொழுகிறாரு. பெண் அது அது எப்படின்னா சட்டம்?
அவர் மக்கள் பயணிக்கிற இடத்துல தொழுகிறார். நம்ம அதாவது மஸ்ஜித் நபவின்றது மற்ற பள்ளிகளை விடு போன்றதல்ல, என்றைக்கும் சன நெரிசலோடு இருக்கக்கூடிய பள்ளி. அப்ப தொழக்கூடியவர் என்ன செய்யணும்? இந்த சட்டங்களை பேணி தெரிஞ்சு அவர் தான் சுத்ராவை பேணணும். இவர் முன்னுக்கு போய் நின்னுட்டு மக்கள் தான் இதை கவனிக்கோண்டா அது முடியாது, அது செய்ய முடியாது. என்றால் என்றைக்கு எப்ப போனாலும் அல்லாஹுடைய அருளால் அந்த பள்ளி நிரம்பிக் கொண்டிருக்கிறது. இது ஹரமா இருக்கலாம், மஸ்ஜித் மக்காவுடைய புனித ஸ்தலமா இருக்கலாம், மதீனாவாக இருக்கலாம். அப்ப அந்த தகவலை புரிஞ்சு கொள்ளணும். இதனால்தான் முஅல்லிஃபவங்க என்ன சொல்றாங்க என்றால், ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், உங்களுக்கு எப்படி எவ்வளவுக்கு தக்குவ அல்லாஹ்வை பயந்து கொள்ள முடியுமோ அவ்வளவுதான் சக்தி, அல்ல அவ்வளவுதான் உங்களை தண்டிப்பார். அதனால ஒருத்தர் பாதையில நடுவுல வந்து தொழுறாரு, அந்த நேரத்திலும் என்ன செய்ய முடியாது, எனக்கு வேற வழி இல்லை போறதுக்கு, நாங்க அவசரமா போகத்தான் வேணும் அப்படின்றவங்க என்ன செய்யலாம், இல்லைன்னா கடந்து போகலாம். அதே நேரத்துல இப்போ இமாம் இருக்கிறாரு, இமாம் தொழுகிற நேரம் சஃப் இருக்கும், அந்த சஃப்ல இடைக்குள்ள போகலாமான்னு கேட்டா போகலாம். ரைட்? என்னது, இமாம் தொழுவிக்கிறாரு, ஜமாத்தோட தொழுகிறோம், எதை தாண்டி போகிறார் என்றால் இமாமுடைய சுத்துரா இருக்கிறத இமாமை தான் தாண்டி போகக்கூடாது. இமாமுக்கு பின்னால் இருக்கிற மஅமூன்கள், நம்ம தொழுகிறோம், நமக்கு முன்னால் ஒருத்தர் போறார் என்றால் அப்படி போகலாமான்னு கேட்டா வரலாம், போகலாம். இப்னு அப்பாஸ், அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சின்ன பிள்ளையா இருக்கிறாங்க. சின்ன பிள்ளையா இருக்கிற நேரம், சின்ன பிள்ளை என்ன தெரியும் என்னென்றால் ஓடி ஆடி திரியக்கூடிய ஒரு பருவ வயது. அப்போ அவர் என்ன செய்யறாருன்னா, அக்பல்து ராகிபா அலா அத்தா, அவர்கிட்ட ரெண்டு பேர் தொழுது கொண்டு இருக்கிற நேரம், இதுவும் புகாரி முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி. ரெண்டு பயணிகள் வாராங்க. வந்தா வானைய உமைதின் கத் நாசஹ்து ஸஃப், அவர் சஃப்புக்குள்ள போறாரு வாராரு, கர்ச்சை பண்ற மாதிரி நடந்து கொள்றாரு. இந்த மாதிரி முடிஞ்ச பின்னால அதனால அதாவது ஊடறுத்து செல்கிறார் சஃபை. பலம் யுன்கிர் தாலிக அலைய அஹத், தொழுகை முடிஞ்ச பின்னால யாரும் அந்த செயலை தடுக்க இல்லைன்னு சொல்றாரு. இந்த செய்தி அறிவிக்கிற நேரம் அவர் பெரிய புள்ளியா மாறிட்டாரு. அப்ப இதுல இருந்து என்ன பாடம் சொல்றாரு என்றால், என்னது, அதாவது இமாம் வைத்திருந்தால் அந்த சஃப், அந்த சுத்ரா யாருக்கும் பொருந்தும், யாருக்கும் பொருந்தும், இமாமுங்களுக்கும் சேர்த்து தான் அது. ரைட்? இமாம் வைக்கக்கூடிய சுத்ரான்றது அனைத்து அவருக்கு பின்னால தொழக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய ஒன்று. அதனால என்ன செய்ய தேவையில்லை, ஒருத்தர் அதை தாண்டி சென்றால் அது பாவமாக கவனிக்கப்படாது என்பது ஒரு பகுதி. இது வந்து கடந்து செல்லலாமா கூடாது என்று வரக்கூடிய ஒரு தகவலோடு தொடர்பட்டது. அடுத்தது ஹுக்கும் ஸலாத் அல அமாமல் இமாம், அதாவது இமாமுக்கு முன்னால தொழுறதுக்குரிய சட்டம் என்ன? நீ பாக்குறோமா இல்லையா, அறத்துல முன்னால ரொம்ப முன்னால போய்த்து சாகல தொழக்கூடிய ஒரு சூழல் பாக்குறோம். அவங்க ஹுக்மு ஸலாத்தி அமாமல் இமாம், இமாமுக்கு முன்னால் சொல்லக்கூடிய சட்டம் என்ன, தொழலாமா இல்லையான்றது பாக்குற நேரம் சுன்னா சுன்னா என்னது? குர்ஆன் சுன்னா, அதாவது அல்லாஹ்வுடைய வழிமுறை என்ன?
இமாமுக்கு பின்னாலதான் மஅமூம்கள் சொல்லணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இன்னமா ஜுஇலல் இமாமு லியுத்திம, அதாவது இமாமை பின்தொடர்ந்து இருக்கணும், பின்தொடர்ந்து செல்வதற்காகத்தான் இமாமை ஆக்கியிருக்கிறோம் என்று யார் சொல்றது? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. புகாரி முஸ்லிம் போன்ற நம்பி தொகுப்புல பார்க்கலாம். அப்போ இமாம முந்தி போகலாமா? முந்தி போக முடியாது. அதே நேரத்துல இப்னு குதாமா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, யாராவது இமாமுக்கு முன்னால் இருந்து தொழுதால், இப்னு குதாமான்றது அதாவது சட்டக்கலை வல்லுனர், இஸ்லாமிய சட்டக்கலை வல்லுனர், அவர் என்ன சொல்றார் என்றால், இமாமுக்கு முன்னால ஒருத்தர் ரெண்டு தொழுதால் ஃபலா தஸ்ஹு ஸலா, என்னது, தொழுகை ஏற்றுக்கொள்ள மாட்டாது, தொழுகையாக அங்கீகரிக்க முடியாது. அப்போ கட்டாயம் என்ன செய்யணும்? இமாமுக்கு பின்னால் இருக்கணும். அதே நேரத்துல ஃபத்தாவா ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியாவோட ஃபத்தாவால பாருங்க, அவர் முக்கியமான ஒரு செய்தியை சொல்றாரு. என்னென்றால், இப்போ எங்களுக்கு தெரியும் ஜமாத் இமாமை பின்பற்றி தொழக்கூடிய சிறப்பு, தனியே தொழுவதை விட இமாமோட சேர்ந்து தொழுதால் சிறப்பு, கண்ணியம், அதுதான் வரவேற்கத்தக்கது. ஆனால் இப்ப பள்ளி பரிபூர்ணமாகி இடம் இல்லை, இமாமுக்கு பின்னுக்கு போய் நின்று தொழுவதுக்கு இடம் இல்லை. இப்படியான ஒரு சூழல், அதிகமான சன நெரிசல். இப்ப இமாம் முட்டு போட்டு இவர் தொழுவ முடிக்கட்டும் எங்களுக்கு என்ன செய்ய முடியாது, வெயிட் பண்ணவும் முடியாது. அதே நேரத்துல அந்த மாதிரி சூழல் என்ன செய்யலாம் என்றால் என்ன செய்யலாம், சொல்லலாம், இமாமோட சேர்த்தோம் அல்லது அந்த சூழலுக்கு ஏற்ப என்ன செய்து கொள்ளலாம், செய்து கொள்ளலாம் என்பது ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லாஹ் ஃபத்வா, அவர் சொல்லக்கூடிய மார்க்க தீர்ப்பு. இது எப்போது? எப்போது?
ரொம்ப நெருக்கடியான கிடையாது.
ரொம்ப நெருக்கடியா இருக்கு. அதாவது நம்ம போன போக்குலயே இமாமுக்கு முன்னால போய் நிக்கிறது கிடையாது. நம்ம பாக்குறோம், அதுக்காக முயற்சி பண்றோம், இருந்தாலும் எங்களுக்கு கிடைக்காத ஒரு சூழல் என்ன செய்யலாம், தொழுகை முடிய போகுது. அந்த மாதிரி ஒரு சூழல்ல என்ன செஞ்சு கொள்ளலாம். இப்ப எங்களுக்கு தெரியும், மஸ்ஜித் நபவியில தெளிவாக நம்ம இருக்கிற ரொம்ப முன்னால போய் தொழக்கூடிய சூழல் நம்ம கவனிக்கிறோமா இல்லையா? சில பேர் என்னென்றால் பின்னுக்கு நிறைய இடம் இருக்கும், அவங்க சப்ப முன்னால ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி செய்யக்கூடாது ஒரு காலம், ரைட்? அது தவிர்த்து கொள்ளணும். இருந்தாலும் இப்ப வாரம் எல்லா நம்மள சில நேரம் என்ன செய்வாங்க, உள்ளுக்கு போக விட மாட்டாங்க. அப்படியே இல்லையா? குறிப்பாக ஜும்மா தொழுகை என்ன செய்ய போக முடியாது, நம்ம லேட் ஆகிப்போம் ஏதோ ஒரு காரணத்துல. சரி, எங்களுக்கு இமாமு பின்னுக்கு தான் தொழணும், இப்ப முன்னுக்கு தொழ முடியாதுன்றதால பள்ளி விட்டு திரும்பி போகலாமா? திரும்பி போக முடியாது. அந்த சுந்தர்ப்ப சூழலுக்கு ஏற்றால் போல அதுதான் மார்க்கம். இப்போ உதாரணமா இஸ்லாத்துல ஒரு சட்டமே என்னென்றால், கஷ்டமான சூழல்ல வாஜிப்பாக இருந்தாலும் என்ன செய்யும், பரது இல்லை, இது இல்லாம போகும்.
அது வந்து ஃபிக்ஹுல சட்டம். இப்ப உதாரணமா உது செய்யணும் இல்லையா? உது செய்யாட்டி தொழுகை இல்லை, அதான் அடிப்படை. இப்ப உது செய்ய இயலாட்டி தயவு செய்யலாம், இதுதான் இஸ்லாம். அதனால அதை கவனத்துல கொள்ளணும். அப்ப என்னது ரெண்டு சட்டம்? ஒன்னாவது என்னது? இமாம், அதாவது மஅமூன் தொழுகைக்கு முன்னால கடந்து செல்றது. ரெண்டாவது என்னது? இமாமுக்கு முன்னால தொழுறது, தொழலாமா கூடாதான்றது தெளிவாக. அடுத்தது இன்னும் ஒரு பகுதி, இதோட முடிச்சுக்கொள்வோம். சிஃபத்து சலாத்துல் ஜனாசா, ஜனாசா தொழுகை ஹரத்துல பெரும்பாலும் என்ன செய்யப்படும்? ஜனாசாவுடைய தொழுகை தொழுவிக்கப்படும். இப்ப இந்த தொழுகையுடைய சுருக்கமான ஒரு சட்டம் என்னென்றால், எங்களுக்கு தெரியும் அதோடைய நன்மை. என்ன நன்மை? யார் சொல்ற?
ஒரு கிராத்.
அல்லாஹ் ஒரு கீராத் வந்து தொழுதார், ரெண்டு கீராத் எப்போ அடக்கு போற வரைக்கும் போனார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மன் ஷஹிதல் ஜனாசத்த ஹத்தா யுஸல்லா அலைஹி, அவர் தொழுவைக்கிற வரைக்கும் போறாரு. போனா என்ன? பலஹு கீராத், என்னது அவருக்கு ஒரு கீராத். இன்னும் ஒருத்தர் ஃபமன் ஷஹிதஹா ஹத்தா துதுஃபன், அடக்கு வரைக்கும் போறாரு. அப்ப என்னது? ரெண்டு கீராத். கீராத்னா இப்ப இந்த கேள்வி சஹாபாக்கும் வந்துட்டு, சகோதரருக்கு வந்த மாதிரி சஹாபாக்களுக்கும் வந்துட்டு என்னண்டா அவங்க என்ன கேக்குறாங்க? யார சொல்லலாம், ஒமல் கீராத்தான், கீராத்தான்னா என்ன, நீங்க கீராத்துன்றீங்க என்னன்னு கேக்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மிஸ்ல ஜபனைனி அஸீமை, ரெண்டு பெரிய மலையை போன்றதுன்றாங்க. உலமாக்கள் என்ன சொல்றாங்கன்னா மிஸ்ல உஹுத், உஹத் மலைக்கு ஒப்பானது. அப்ப பாருங்க, அவ்வளோ பெரிய ஒரு வணக்கம், அதாவது பெரிய ஒரு சின்ன ஒரு வணக்கம் தான், எந்த கஷ்டம் இல்லாம. இப்ப தஹஜ்ஜத்தெல்லாம் என்ன செய்யணும்? தஹஜ்ஜத்தெல்லாம் என்ன செய்யணும்? கஷ்டப்பட்டு ரொம்ப இது பண்ணி பணியோட இது போன போக்குல தொழுற வணக்கம். பக்கைக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் போகும்? அது எங்களுக்கு பார்த்த மாதிரின்னு போகும். போனா அல்லாஹ் இது வந்து இதான் முஃமின். என்னது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நன்மை ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிறான்ற நம்பிக்கையோட நம்ம வணக்கம் செய்யற பாருங்க, இதுதான் ஈமான். அல்லாஹ் சொல்ற இது பொய்யாகுமா? அவ்வளவு பெரிய மலை நன்மை நமக்கு கிடைக்குது, இது உண்மை. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மாதிரி சஹாபாக்களை பயிற்றுவித்தார்கள், சஹாபாக்கள் இந்த வணக்கத்தை இந்த மாதிரி நம்பி செய்தார்கள். அப்ப இந்த வணக்கத்துல என்ன செய்யணும்? இன்னைக்கு என்னன்னா ஒரு பொடுபோக்கு தன்மை பாக்குறோமா இல்லையா? சுப்ஹானல்லாஹ், அறத்துல சரி நம்ம மதீனால தானே இருக்கிறோம், எப்ப வேணாலும் ஜனாசா தொழுது இருக்கலாம். இப்போ போறது எந்த ஜனாச எந்த ஒரு பெருமதியும் இல்லாத எத்தனை முறை நம்ம யோசிச்சு பாருங்க, பக்கீக்கு போயிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் இது வந்து நம்ம எந்த விதமான ஜுஹூத் இல்லாம கஷ்டம் இல்லாம இலகுவாக செய்யக்கூடிய அவ்வளவு அற்புதமான நன்மையை தரக்கூடியது. இதுல கவனம் செலுத்தணும். அதே நேரத்துல இப்ப பெண்களுக்கு ஜனாசா தொழலாமா கூடாதா?
எல்லாருக்கும் தொழலாம். பெண்களுக்கு இன்னும் தனியார் சட்டம் இல்லை. ஆண்களுக்கு எப்படி ஜனாசா தொழ முடியுமோ அவங்களும் தொழலாம். அதே போல ஜனாசாவுடைய சட்டம் என்ன சரி, அதாவது தொழுகை எப்படி, அதோடைய சிஸ்டம் வேற, அதனுடைய ஒழுங்கமைப்புன்றது முறை வேற, நம்ம மற்ற வணக்கங்களை போன்றல்ல. அதுல எப்படி எப்படி தொழுறது? நாலு தக்பீர். முதலாவது தக்பீர்ல என்ன ஒருத்தர் ஒருத்தரா முதல் தக்பீர்ல என்ன செய்யப்படும்? சூரத்துல் ஃபாத்திஹா ஓதப்படும். ரெண்டாவது தக்பீர்ல ஸலாத் சொல்லப்படும், இப்ராஹிம் ஸலாத்துல் இப்ராஹிமியா, ரைட், அது சொல்லப்படும். மூணாவது ஜனாசாக்க பெரிய துஆ வந்திருக்கிறது. அல்லாஹ்
كما نقيت سبا أبيض من الدنس أبدل وزارا خيرا من أهله وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه رجل جنة عذاب القبر.
ஓகே, ஜஸாக்கல்லாஹ் கைர், அல்லாஹ் யுபாரிக் ஃபீக், மாஷா அல்லாஹ். இது பெரிய துஆ. இந்த துஆ ஓதுறது சிறப்பு, இதான் சுன்னா. சரி, இது பாடமாக்கல தெரியல அப்படின்னால் அதுவும் ஓதுறது, அதுவும் ஓதுறது, மாஷா அல்லாஹ், அதுவும் ஓதுறது. அல்லாஹ் மக்ஃபிரல்லாஹு வரஹம், அல்லாஹ் மக்ஃபிரல்லாஹு வரஹம்ன்றத ஓதிக்கொள்ளலாம்.
நம்ம ஊர்ல எல்லாம் அல்லாஹ் மாப்பிள்ள வந்து சொல்றதுக்கு முன்னாடியே அடுத்த தக்பீர் போயிடுவாங்க.
அது தக்பீர் போல என்ன செய்யறது?
அல்லாஹ் ரப்பனா அதுல தெரியாது. ஆனா துவா கேட்கறதுக்கு அந்த டைமே கொடுக்க மாட்டாங்க.
அதுக்கும் சரி, இப்ப மூணாவது தக்பீருக்கு வந்துட்டோம். மூணாவது தக்பீர்ல என்ன செய்யணும்? இந்த பெரிய துவா ஓதணும், இல்லாட்டி நாலாவது தக்பீர்ல என்ன செய்யறது?
பெரிய துவா. அல்லாஹ் ரப்பனா
கொஞ்சம் தாமதிக்கிறது, சலாம் சொல்றது, சரியா? வேற வேற விதமாக ஒன்றும் இல்லை.
ரெண்டு சலாமும் இருக்கும்.
ஒரு கேள்வி பதிலுக்கு வருவோம். அதுக்கு முன்னால சரி, இப்ப ரெண்டு சலாம், ஒரு சலாம், ஒரு சலாம் தான். ஒரு ஒரு வலது பக்கத்தால சலாம் சொல்லிட்டு முடிச்சு கொள்ளணும்.
கம்பல்சரியா?
அவ்வளவு. எந்த சலாம் ரெண்டு பேர் சொன்னா அது வந்து மஸ்அலா ஃபிக்ஹியான்றது, அதாவது சட்டக்கலையோட தொடர்பட்ட விஷயம். அது சாதாரணமானதுதான்.
கம்பல்சரி ஒண்ணு.
அது.